விஜயநகர பேரரசு அவர்கள் வந்து இங்கே ஆட்சியை வந்து மூன்று முக்கியமான நாயக்கர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. செஞ்சி நாயக்கர், தஞ்சாவூர் நாயக்கர்கள், அப்புறம் மதுரை நாயக்கர்கள். இதில் மதுரை நாயக்கர்கள் தான் வந்து தமிழகத்தினுடைய ஒரு பெரும் பகுதியை வந்து ஆட்சி செய்தவங்க, மதுரை தலைநகராக கொண்டு. இவர்களுடைய பங்கு என்ன தமிழக அரசியல் அப்படின்னா, ஒரு குழப்பமான காலகட்டத்திலேருந்து தமிழகத்தை மீட்டு ஓரளவிற்கு ஸ்திரத்தன்மையான அரசை கொடுத்த ஒரு பெருமை அப்படின்றது மதுரை நாயக்கர்களை சாரும். அதற்கு முன்னால் உள்ள காலகட்டத்தில் வந்து இங்கே பெரும் சீரழிவு, கோயில்கள்லாம் இடிக்கப்பட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை கொண்டு வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குற பெரிய கோயில்களினுடைய கலையம்சம் எல்லாமே வந்து நாயக்கர்களுடைய கலையம்சம் தான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து ஒரு 80% வந்து அதனுடைய பங்கு மதுரை நாயக்கர்களுக்கு தான் உண்டு. பெரிய கோபுரங்களை கட்டியவர்கள் அவர்கள்.